தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். திமுக எம்பி திரு dayanidhi maran தன்னுடைய சகோதரரும் சன் நெட்வொர்க் குழுமத்துடைய தலைவருமான kalanithi maranுக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார். அதை பற்றி நம்ம விரிவாக பேச போகின்றோம். நம்ம கையில் அந்த வக்கீல் நோட்டீஸ் அது எழுபது பாயிண்ட் குறிப்பிடப்பட்டு இருக்கிறது. இதை பற்றி விரிவாக பேசுகிறோம் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் திரு gs mani அவர்களிடம். வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம். நலம்.
நான் சொன்ன மாதிரி எழுபது பாயிண்ட் சார் இதில் குறிப்பிட்டிருக்கிறது. இதில் ஒவ்வொரு விஷயமுமே நம்ம கொஞ்சம் கவனிக்கக்கூடியதாக இருக்குது. குறிப்பிட்டு நம்ம பார்க்கணுன்னா முறைகேடுகள் நடந்திருக்கு, சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்திருக்கு, என்னென்ன செக்ஷன் முதற்கொண்டு அதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆக இந்த நோட்டீஸுடைய சாராம்சம் என்ன, எளிமையாக நம்மளுடைய நேயர்களுக்கு புரிகிற மாதிரி.
அதாவது இந்த நோட்டீஸ் வந்து இப்போ ஏதோ புதுசாக அனுப்பியிருக்கிற மாதிரி அந்த நோட்டீஸில் இல்லை. இந்த நோட்டீஸ் ஏற்கனவே வந்து அவர் kalanithi maranுக்கு வந்து dayanidhi maran, அதாவது எம்பி, நம்ம பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறவர், திமுக கட்சியை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஏ க kalanithi maranுக்கு dayanidhi maran அனுப்பிச்சிருக்காரு. ஒரு சகோதரர் என்ற அடிப்படையில் அவங்க இந்த சன் டிவியில் இருக்கிற அந்த விஷயமா அனுப்பிச்சிருக்காரு. இவர் ஏற்கனவே ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இதே போல் ஒரு நோட்டீஸை வந்து kalanithi maranுக்கு அனுப்பியிருக்கிறதா அந்த நோட்டீஸ்லேயே சொல்லியிருக்கிறார். அந்த நோட்டீஸ் அனுப்பின பிறகு அவரோட சகோதரிக்கு வந்து ஒரு ஐநூறு கோடி ரூபா அவர் செட்டில் பண்ணியிருக்கிறாரு. நான் எனக்கு மட்டும் ஏன் செட்டில் பண்ணல அப்படின்னு சொல்லி தான் இந்த நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு. ஆனால் இப்போ சென்ற வருடம் அவர் அனுப்பிய நோட்டீஸ் வந்து விவாத பொருளாக வந்துதா என்னன்னு தெரியல, ஊடகங்கள்லேயும் வந்துதா இல்லையான்னு தெரியல. ஏன்னா அவர் அந்த இப்போ சொல்லியிருக்க அந்த நோட்டீஸ்லேயே அதை சொல்லியிருக்கார். அதனால தான் நமக்கே தெரியும் கடந்த வருடம் வந்து இப்படி ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காருன்னு. இதில் வந்து இவங்க குடும்ப சண்டைன்னா நமக்கு அதில் வந்து அதில் வந்து விவாதிக்கிற ஒரு தார்மீக ஒரு உரிமையோ கடமையோ நமக்கு கிடையாது. இது ஒரு வந்து பொதுமக்கள் சார்ந்த ஒரு பிரச்சனையாக இப்போ இருக்கும்போது பணப்பதுக்கல், மணி லாண்டரிங் ஆக்ட்லாம் வருது அப்படின்னு சொல்லி அவர் வந்து எம்பி, ஒரு எம்பியாக இருக்கிறவர் சொல்லியிருக்காரும்போது அங்கே தான் நம்ம வந்து இதை வந்து இதை ஒரு பேசு பொருளாக வருது, இதை விவாதிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம்னு சொல்லி அந்த தன்னுடைய லீகல் நோட்டீஸில் சொல்கிறாரு. மிகப்பெரிய ஒரு பணப்பதுக்கல் இந்த விவகாரத்தில் இவர் நடந்துக்கிட்டது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பணப்பதுக்கல் இருக்குது. இதில் நீங்கள் வந்து எல்லாருமே வந்து மணி லாண்டரிங் ஆக்டில் வந்து நீங்கள் வருவீங்க அப்படின்னு சொல்லி தான் சகோதரராக இருந்தாலும் அவருக்கு ஒரு எச்சரிக்கையை வந்து கொடுத்துருக்கிறார். இது எனக்கு வந்து என் ஷேரை கொடுக்கல, எங்கள் அப்பா சம்பாதிச்ச சொத்து, எங்கள் அம்மா சம்பாதிச்ச சொத்து, எனக்கு இதுக்கு நீங்கள் கொடுக்கல, அதுக்காக நான் கேஸ் போடுவேன் அப்படின்னு சொன்னால் அது உங்களுடைய தனிப்பட்ட கம்பெனி விவகாரம், குடும்ப கம்பெனி, உங்கள் கம்பெனி, உங்கள் குடும்ப பிரச்சனை, சொத்து பிரச்சனை போயிடலாம். இப்போ இது வந்து ஏன்னா இன்றைக்கி நீங்கள் சன் நெட்வொர்க்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எல்லா பணமும் சம்பாதிச்சது ஒரு படம் எடுத்ததாக இருந்தாலும் சரி, சன் தொலைக்காட்சியில் வர இருந்தாலும் சரி, மக்களோட பணம் தான். மக்கள் வந்து அவங்க வந்து இந்த கேபிள் கொடுக்க அந்த பணமாக இருந்திருக்கட்டும், படத்தை திரையிட்ட இப்போ வந்து போய் ஒரு மூவியை பார்க்குறதா இருக்கட்டும், மக்கள் கொடுத்த பணம் தான் இவங்க வந்து அதுலேருந்து சம்பாரிச்சிருக்காங்க. அதனால் இது பொதுமக்கள்கிட்டருந்து ஒரு நியாயமாக நேர்மையாக ஒரு தொழில் சேர்ந்து பணத்தை சம்பாரித்து இது பண்ணியிருந்தாங்கன்னா அதில் நம்ம கேள்வி கேட்க வேண்டியதில்லை.
ஆனா இந்த இடத்து
இதில் பணப்பதுக்கல் இருக்குன்றாங்க இங்கே. இதில்
ஆனா இந்த இடத்துல kalanithi maran அவர்கள், அதாவது சன் நெட்வொர்க்கு வந்து இப்போ பிஎஸ்சிக்கு பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுக்கு ஒரு ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்குறாங்க. அதுல வந்து இது தனிப்பட்ட விவகாரம், குடும்ப விஷயங்கள் பற்றிய தனிப்பட்ட விவகாரம், ஊடகங்கள்ல வர செய்திகள்ல வந்து தவறு இருக்கிறது, நாங்க எல்லாமே வந்து ஒவ்வொரு கட்டத்திலையும் சரிபார்த்து தான் நாங்க வந்து நிறுவனம் நட தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அப்போ இந்த பதிலை நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்?
இல்லை, kalanithi maran உக்கு அவருக்கு இப்போ வேறு வழி கிடையாது. இப்போ போய் சொல்லுவாரா, ஆமாம் என் தம்பி சொ சொல்கிறதெல்லாம் உண்மைதான், நான் வந்து நாங்கள் பணம் பதுக்கல் தான் பண்ணோம், மணி லாண்டரிங் ஆக்டில் எங்கள் மேலே வந்து இடி வந்து ரெய்டுக்கு வாங்கன்னு யாராவது சொல்லுவாங்களா? அப்படி சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து சன் நெட்வொர்க்குங்கிறது, சன் குழுமம்ங்கிறது அவங்க குடும்பம் சார்ந்த விஷயமா மட்டும் பார்க்க முடியாது. இதில் பல மக்கள் வந்து ஷேர் ஹோல்டர்ஸாக இருக்காங்க, மிகப்பெரிய ஷேர் வந்து வாங்கியிருப்பாங்க. இது வந்து பெரிய அளவில் ஷேர் டவுன் ஆச்சுன்னா வந்து பல மக்கள் வந்து இதில் பாதிக்கப்படுவாங்க. அப்போ வந்து ஏதாவது ஒரு ஒரு காரணத்தை வந்து சொல்லித்தான் ஆகணும். இந்த விவகாரம் வந்த உடனே உங்களை நீங்கள் பார்த்துருக்கலாம், அவங்களோட ஷேர் வந்து நாலு பர்சன்ட் வந்து டவுன் ஆச்சுன்னுலாம் சொல்லியிருந்தாங்க, நியூஸ்கள்லாம் வந்துச்சு. அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட பதிலை தான் அவங்க சொல்லுவாங்க. நாங்கள் எதாவது பண்ணுறதுக்கு தான் சொல்லுவாங்க. யாருமே வந்து ஆமாங்க நாங்கள் தப்பு பண்ணிட்டோங்க, இது வந்து தெரியாமல் பண்ணிட்டோன்னு யாரும் ஒரு நிறுவனம் பெரிய நிறுவனம் சொல்ல மாட்டாங்க. ஆனால் இந்த சன் குழுமம் அவங்க சொல்கிறாங்க, இது எங்களுடைய குடும்ப பிரச்சனை, தனிப்பட்ட பிரச்சனை, இது தனிப்பட்ட குடும்ப சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதனால் இதில் வந்து மற்றவங்களுக்கு எந்த வேலையும் இல்லைன்னு சொல்கிறாங்க. நான் ஒரு கேள்வியை முன்வைக்கிறேன். சன் குழுமம், சன் டிவி நெட்வொர்க்கு எப்படி ஆரம்பித்தாங்க, எப்போ ஆரம்பித்தாங்க, எங்கேருந்து அவங்களுக்கு அந்த ஒரு ஐடியா வந்துச்சு, எங்கேருந்து ஃபண்டு வந்துச்சு, யார் இதுக்கு காரணம்? இதையும் வந்து இப்போ இடி வந்து ரெய்டு வராங்க அப்படின்னாக்கா, அரசு வந்து புலனாய்வுத்துறை வருது அப்படின்னா இதனுடைய ஆரம்ப புள்ளியிலேருந்தே விசாரிக்கணும். நீங்கள் சும்மா ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி அவங்க சொல்கிற அந்த ஷேரு டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க, அவர் முரசொலி மாறனோட மனைவி வந்து அவங்க பேரில் அந்த ஷேரெல்லாம் வந்து எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லாமல், எந்த ஒரு டாக்குமெண்ட்ரியும் இல்லாமல், அவங்களுக்கு எதிராக அவங்களுக்கு தெரியாமலே வந்து இவர் வந்து எல்லா ஷேரையும் அவர் பேருக்கும் அவர் மனைவி பேருக்கும் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டார், அதுலேருந்து விசாரிங்கன்னு இவர் சொல்கிறார்.
நான் சொல்கிறது ஆரம்ப புள்ளியிலேருந்தே விசாரிங்க. ஆரம்ப புள்ளியிலேருந்தே இது ஒரு புலனாய்வு வச்சா சன் டிவி நெட்வொர்க்கு எங்கேருந்து ஆரம்பிக்கப்பட்டது, யாரால் ஆரம்பிக்கப்பட்டது, எப்படி வந்து ஒரு மத்திய அரசுக்கிட்ட வந்து இவங்க லைசன்ஸ் வாங்கினாங்க, அது எப்படி பண்ணாங்க, அதெல்லாம் அந்த ஆரம்ப புள்ளியிலிருந்து விசாரிச்சாதான் இதில் மிகப்பெரிய திடுக்கிடும் தகவல்கள், மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான சில விஷயங்கள் வந்து வெளிவரும்.
எப்படி வெளியில வருங்கிறீங்க? எந்த ஆதாரத்துல சொல்றீங்க? இப்ப இவர் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாரு, இதுல நமக்கு தெரியுது விஷயங்கள், எந்த இடத்துல இருந்து அவர் ஷேரை மாத்திருக்கிறாரு என்னங்கிறத வச்சு நீங்க வந்து வாதத்துக்கு போகலாம். நீங்க ஆரம்ப புள்ளியே தொடணும் திடுக்கிடும் தகவல்னா அது பொதுவா இருக்குதே சார், அங்க என்ன அலிகேஷன் இருக்குன்னு இருக்குல்ல ஒரு கேள்வி.
இல்லை, நீங்கள் கேட்குற கேள்வி சரியான கேள்வி. இப்போ நம்ம ஒரு வழக்கு, ஏதாவது ஒரு வழக்கு தொடுக்க போகிறோம்னா, ஒரு கம்பெனி சார்பாக ஒரு வழக்கு தொடுக்க போகிறோம்னா நம்ம என்ன சொல்லுவோம்னா, இந்த கம்பெனி வந்து ஆரம்பத்தில் நாங்கள் இவ்வளோ ஃபண்டு வச்சு இவர் தான் நிறுவனர், இவர் மூலியமாக தான் இந்த கம்பெனி வந்து நாங்கள் வந்து ஆரம்பித்தோம். அது ச அது தொலைக்காட்சி நிறுவனமாக இருக்கட்டும், எந்த ஒரு பப்ளிகேஷனாக இருக்கும், பிரிண்ட் அண்ட் எலக்ட்ரானிக் மீடியாவாக இருக்கட்டும், யாராக கூட இருக்கட்டும், ஒரு கம்பெனி த்ரூவில் தான் ஆரம்பிப்பாங்க. ஒரு கம்பெனி நாங்கள் ஆரம்பித்தோம், இவர் தான் இதுக்கு ஃபவுண்டரு, இதுதான் இதனோட இந்த ஃபவுண்டரோட இதுதான் வந்து கான்ட்ரிபியூஷன், இதுதான் வந்து கம்பெனியோட ஒரிஜினல் அமௌண்ட்டு, நாங்கள் வந்து இதை வந்து கான்ட்ரிபியூட் பண்ணி இதை ஆரம்பித்தோம், இத்தனை இந்த வருஷம் நாங்கள் ஆரம்பித்தோம், இது அதுக்கப்புறம் வந்து அவர் மறைவு பிறகு இவர் வந்தார், இவர் வந்து இப்படி தான் போகும். இங்கே நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க, ஆரம்ப புள்ளியிலேருந்து சொல்ல மாட்டேங்கிறீங்க. நீங்கள் இந்த லீகல் நோட்டீஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்ப புள்ளி சும சுமங்கலி பப்ளிகேஷன்லேருந்து வந்து சன் டிவி நெட்வொர்க்காக இது மாறி இருக்கு, இது மாற்றினாங்க அப்படின்னு தான் இங்கே சொல்கிறாங்க.
நம்ம மாறினதுக்கு அப்புறம் தானே பிரச்சனை.
இங்கே வந்து
உங்களுக்கு எப்ப ஷேரு மாறுதோ, அவங்க முரசொலி மாறனுடைய மனைவி மல்லிகா மாறன் அவங்க கிட்டேருந்து ஷேரு எப்ப மாறுதோ அப்பதான் பிரச்சனை அப்படிங்கறதானே சொல்றாங்க.
ம்
அதை மட்டும் நம்ம கொஞ்சம் விளக்கமா சொல்லிடலாம் சார் பாயிண்ட்.
இல்லை, அதுதான் நீங்கள் அவர் சொல்கிறது வந்து என்னன்னாக்கா, இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து அந்த ஷேர் வந்து மல்லிகா மாறன், அவங்க வந்து முரசொலி மாறனோட அவங்க மனைவி, அவங்க பேரில் இருந்த ஷேரை வந்து இவர் தாம் பேரில் எந்த ஒரு அடிப்படை ஆதாரம் இல்லாமல், எந்த ஒரு டாக்குமெண்ட் இல்லாமல் ஒரு ஃப்ராடுலன்ட் ஃபோர்ஜரி டாக்குமெண்ட் பண்ணி இந்த மாதிரி அவருக்கு ஷேரை மாற்றுறாரு, ஷேரோட வேல்யூ வேல்யூ குறைக்க எங்களுக்கு எதுவும் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாரு. அந்த அதனால் வந்து ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம் அப்படிங்கிறாரு. அந்த அதனால் வந்து மணி லாண்டரிங் ஆக்டில் வந்து இவங்கெல்லாம் வந்து அஃபென்ஸ் கமிட் பண்ணிருக்காங்க, அதனால் இவங்க மேலாம் ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் பொதுவாக வந்து ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு பிரச்சனை வருதுன்னா எனக்கு சேர வேண்டிய ஷேரை கொடுக்கல, நீங்கள் இது பண்ணுங்க அதுதான் சொல்லுவாங்க. எனக்கு சேர வேண்டிய ஷேர் வந்து பணத்தை வந்து நீங்கள் வேறு இதில் வந்து உங்கள் பேரில் மாற்றிக்கிட்டு, எங்களுக்கு குடும்பத்தில் இருக்கிறதெல்லாம் கொடுக்க வேண்டியது உங்கள் பேரில் மாற்றிக்கிட்டு நீங்கள் அதை வச்சு பல க்ரைம்லாம் பண்ணுறீங்க. ஏன்னா ஸ்பைஸ் ஜெட்டு போன விமானங்கள்லாம் அந்த விமான நிறுவனங்கள்லாம் விலைக்கு வாங்கினாங்க, அதுக்கப்புறம் அது போயிடுச்சு. அதனால் இவர் த தன்னுடைய குடும்பத்தில் இருக்கிற குடும்ப நபரே, ஒரு ரத்த சொந்தம் உள்ள உறவு உள்ள ஒருத்தரே வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு. இதில் வந்து அது மட்டும் இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடாது. இன்னைக்கு ஆடிட்டர் அவர் வந்து ஒரு குருமூர்த்தி இன்னைக்கு வந்து செய்திகளில் வருது. இதில் வந்து இடி இதில் விசாரணைக்கு விசாரணைக்கு உட்படுத்தணும், இந்த விவகாரத்தை விசாரணைக்கு உட்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் நம்ம வந்து ஒரு பாயிண்டாக பார்க்கணும்.
இல்ல அது வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதா?
டெஃபினட்டாக இடி வந்து உண்மையிலே ஒரு தார்மீக பொறுப்போட இதில் வந்து நீங்கள் விசாரணை பண்ணுறதுனால, அது பொதுவாக வந்து மணி லாண்டரிங் ஆக்டில் வந்து தேவையில்லாமல் யாரையும் கைது பண்ணணுன்ற அவசியம் இல்லைன்னு supremecourt சொல்லிட்டாங்க. அதெல்லாம் விசாரணை பண்ணக்கூடாதுலாம் ஒன்றும் கிடையாது. மணி லாண்டரிங் ஒரு ஒரு அதுக்கு வந்து முதல்ல வந்து ஒரு கிரைம் ரிஜிஸ்டர் பண்ணணும். நீங்கள் வந்து மணி லாண்டரிங் ஆக்டில் வந்து இடி வரணும்னா அதுக்கு முன்னாடி வந்து இவர் கொடுத்துருக்கிற அந்த legalnotice அடிப்படையில் வந்து ஒரு எஃப்ஐஆரோ ஒரு குற்றமோ வந்து பதிவு செய்யப்படணும். பதிவு செய்ய ஏற்கனவே ஒரு வேளை பதிவு செய்யப்பட்டிருந்ததுனாக்கா அந்த கேஸை வச்சு அதிலிருந்து எடுக்கிற தகவலை வச்சு ஒரு ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம் வருது அப்படின்னா அப்போ மணி லாண்டரிங் ஆக்டில் இடி ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்துடும். இந்த அடிப்படையில் இன்றைக்கி வந்து இதுவே வந்து தமிழ்நாட்டில் வந்து வேற ஒரு ரூலிங் பார்ட்டி இருக்குது அப்படின்னாக்கா இந்நேரம் எஃப்ஐஆர் போட்டிருப்பாங்க. எஃப்ஐஆர் போட்டு இடி இந்நேரம் இடியும் அது மேலே இன்னொரு எஃப்ஐஆர் போட்டு உள்ளே வந்துடுவாங்க. ஆனால் இப்போதைக்கு அதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். இது இப்போ பணம் செட்டில் பண்ணிட்டாங்கன்னா I think இந்த பிரச்சனையும் மக்கள் பிரச்சனையும் மணி லாண்டரிங் ஆக்டு இந்த ப்ரொசீஜர்ஸ் ஆஃப் கிரைம் எல்லாமே நாளைக்கு இந்த நோட்டீஸே அவர் வாபஸ் வாங்கிடுவார். வாபஸ் வாங்குற வரைக்கும் அவர் சொன்ன குற்றச்சாட்டுகள் மக்கள் சார்ந்த குற்றச்சாட்டு, மக்களோட பணம் வந்து அவங்களோட ஷேர்லாம் வந்து சம்மந்தப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஸோ என்ன கேட்டிங்கன்னா வந்து தமிழ்நாடு அரசு வந்து இதில் உடனடியாக அது வந்து ஒரு எஃப்ஐஆர் போட்டு ஈடியும் இதில் வந்து இதில் வந்து புலன் விசாரணை பண்ணிச்சுன்னா இதில் இருக்க முக்கியமான தகவல்கள் வரும். அப்போ வரும்போது இது ஒரு மிகப்பெரிய பூதாகர பிரச்சனையாக வரும். அன்னைக்கு வந்து இதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அன்னைக்கு செட்டில் பண்ணாலும் வேலைக்கு ஆகாது. இது வந்து ஒரு crime against individual, crime against ப்ரைவேட்னா பரவாயில்ல, கிரைம் அகைன்ஸ்ட் சொசைட்டினா அப்போ எல்லாருக்குமே அந்த உரிமை வந்துடும். அதை யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. இவங்க செட்டிலே பண்ணாலும் அந்த மேட்ரு வந்து ஃபர்தராக ப்ரொசீட் ஆகும். இதுதான் வந்து சட்டத்தில் இருக்கிற ஒரு நிலைப்பாடு.
இப்போ முரசொலி மாறன் அவர்கள் இறந்ததற்கு பிறகு இந்த ஷேர் எல்லாம் மாத்திருக்கிறாரு kalanithi maran. அந்த ஷேர் ஹோல்டரா இருக்கக்கூடிய மற்ற யாரையுமே கன்சல்ட் பண்ணல அப்படிங்கிறாங்க. அது என்ன பிரச்சனை சார்? அப்படி உடனடியா கன்சல்ட் பண்ணாம மாத்த முடியுமா? அதுதான் கிரைமா இங்க வருதா?
க kalanithi maran வந்து பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் சன் நெட்வொர்க்கில் வந்து ஒரு ஷேர் கூட இல்லைன்னு சொல்லி dayanidhi maran அவரோட தம்பி சொல்கிறார் அவரோட லீகல் நோட்டீஸில். kalanithi maran வந்து பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் சிங்கிள் ஷேர் கூட was not holding in the Sun Network, இந்த கம்பெனியில் இல்லை அப்படிங்கிறார். இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி மூணில் அவங்களுடைய தந்தை முரசொலி மாறன் இறந்துடுறார். நீங்கள் ரொம்ப நோட் பண்ணணும். பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி மூணு பதினஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் அவர் கம்பெனியில் ஒரு ஒரு ஷேர் கூட கிடையாது கலாநிதி மாறனுக்கு.
சரி,
இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி மூணில் முரசொலி மாறன் அப்பா இறந்துடுறாரு, அம்மா விதவையாயிடுறாங்க, வயசானவங்க. இருபத்தாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி மூணில் இந்த நோட்டீஸில் வந்து dayanidhi maran என்ன சொல்கிறாருன்னா, மூணே மூணு நாளில் அப்பா இறந்து மூணு நாள் கூட ஆகலை, டெத் சர்டிஃபிகேட் கூட வாங்காமல் இவர் வந்து அம்மா பேரில் இருந்த ஷேர் அப்படியே ஷேரெல்லாம் மாற்றுறாரு. யார் பேரில்? அப்படியே kalanithi maran பேரில் மாற்றிக்க. எந்த எந்த ஒரு ரெலிங்குவேஜ் சர்டிஃபிகேட்டும் கிடையாது, எந்த ஒரு லீகல் சர்டிஃபிகேட்டும் இல்லை, எந்த ஒரு இதுவுமே வாங்கலைன்னு சொல்லி தான் அவர் சொல்கிறார். இதில் அவரே தெளிவாக சொல்லியிருக்கிறாரு.
இந்த தேதி வரைக்கும் ஆமாம், அதை நான் படிக்கிறேன், அந்த லைனை நான் படிக்கிறேன்.
அந்த லைன் கூட படிக்கலாம் சார், நம்ம அப்படியே சொல்லிடுங்க.
It is important to note that till fifteen nine two thousand three number one of you, அதாவது Kalanithi Maran, did not hold even a single share in the company. Suddenly overnight number one of you had become a majority shareholder with controlling interest. So பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் அவருக்கு ஒரு ஷேர் கூட கிடையாது அப்படிங்கிறார். இப்போ இந்த இடத்துல இன்னொரு இடத்துலையும் பாருங்கள். My client further Thiru S N Maran, அதாவது முரசொலி மாறன், டைட் ஆன் இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி மூணு and and the factum of death of deceased Maran was informed and registered only on twenty five eleven two thousand three with the Corporation of Chennai. Death certificate of death death of Maran had been issued only on twenty eight eleven two thousand three by the Corporation of Chennai. Since Maran died intestate, leaving his estate, which includes his shareholding in various companies, and the same devolves equally among the following persons as per the sections eight of the Hindu Succession Act as his legal heirs, and the same being confirmed by the legal heir certificate dated twenty-two two thousand four. Mother's legal heir சொல்றார், mother Shanmuga Sundaram, Mallika Maran wife, Kalanithi Maran son, Dayanidhi Maran son, Anbukkarasi daughter. நீங்கள் செத்து மூணு நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே ஒரு டெத் சர்டிஃபிகேட் வாங்கலை, லீகல் ஹேர் சர்டிஃபிகேட் வாங்கலை, அதுக்குள்ளே போயிட்டு எங்கள் அப்பா பேரில் இருந்தது அம்மா பேரில் இருந்தது எல்லாத்தையும் நீங்கள் மாற்றிட்டீங்க, இது வந்து ஃப்ராடுலண்ட்லாம் பண்ணியிருக்கிறாரு. இந்த ஃப்ராடுலண்டாக பண்ணி அவர் ஷேர் மெஜாரிட்டி ஷேர் ஹோல்டராக ஆன பிறகு அவர் வந்து அந்த பண அந்த பண நடவடிக்கையில் மிகப்பெரிய மணி லாண்ட் ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம் நடந்திருக்கு, அதில் மிகப்பெரிய மணி லாண்டரிங் அஃபென்ஸ் அட்ராக்ட் ஆகுதுன்னு சொல்கிறார். வெரி கிளியராக அவர் வந்து அவரோட லீகல் நோட்டீஸில் தெளிவாக சொல்லியிருக்கார் அவர். இந்த மாதிரின்னு இந்த மாதிரி நான் நோட்டீஸ் அனுப்பின பிறகு இருபத்தி நாலில் போன வருஷம் நோட்டீஸ் அனுப்பின பிறகு இந்த இதெல்லாம் செட்டில் பண்ணுறதுக்கு அன்புக்கரசிக்கு அவங்களுடைய சகோதரிக்கு ஐநூறு கோடி கொடுத்து நீங்கள் செட்டில் பண்ணிட்டீங்க, ஆனால் என்னைய வந்து நட்டாத்தில் விட்டுட்டீங்க சொல்கிறார். எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்கலன்னா நான் வந்து உங்கள் மேலே கிரிமினல் கேஸ் போடுவேன், நடத்துவேன்னு சொல்லியிருக்காரு.
இல்ல, அதுதான் எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்தா அப்படிங்கிற வார்த்தை சொல்லியிருக்காரா, அல்லது kalanithi maran மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருக்காரா?
இல்லை, அவர் வந்து இப்போ வந்து dayanidhi maran என்ன சொல்லியிருக்காருன்னா, பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி மூணில் இருந்த பொசிஷன், ஷேர் ஹோல்டிங் பொசிஷன் அப்போ எப்படி இருந்தோ, அதாவது தயாநிதி மாறனுக்கு வந்து ஷேரே இல்லாத இருந்த அந்த பொசிஷனுக்கு சன் நெட்வொர்க்கோட ஷேர் ஹோல்டிங் பொசிஷன் நீங்கள் கொண்டு போகணும், அந்த மாதிரி மாற்ற.
இல்ல, கலாநிதி மாறனுக்கா?
ஆமாம், kalanithi maran வந்து சன் நெட்வொர்க்கோட ஓனர் kalanithi maran வந்து பதினஞ்சு மூணு பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் அவர் ஷேர் ஹோல்டரே கிடையாது.
சன் நெட்வொர்க்கோட ஓனர் kalanithi maran. ம்
அதுக்கப்புறம் வந்து வந்து இல்லீகலாக வந்து அவரோட ஃபாதரோட ஷேரையும் அம்மாவோட ஷேரையும் வந்து இல்லீகலாக மாற்றி அவர் இவ்வளோ பெரிய இதுவை பண்ணியிருக்காரு, கிரைமை பண்ணியிருக்காரு, ஃப்ராடுலண்ட் டாக்குமெண்ட்லாம் வச்சு. அதனால் வந்து இந்த பொசிஷனை வந்து பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி மூணுக்குள்ள பொசிஷனுக்கு நீங்கள் ஷேர் ஹோல்டிங் பொசிஷனை மாற்றணும். அப்படி இல்லைன்னா நான் வந்து கேஸ் தொடுப்பேன். கிளியராக சொல்கிறாரு. நீங்கள் வந்து ஃப்ராடுலண்ட்டாக ஷேரை மாற்றினது ரெண்டாயிரத்தி மூணு செப்டம்பருக்கு முன்னாடி உள்ள பொசிஷனுக்கு போகணும். அப்படி மாற்றி நீங்கள் வந்து அதுலேருந்து நீங்கள் சம்பாதிச்ச பணத்தெல்லாம் தயாளு அம்மாளுக்கும் நீங்கள் கொடுக்கணும், கருணாநிதி அவரோட மனைவி தயாளு அம்மாளுக்கும் நீங்கள் கொடுக்கணும், அந்த ஷேருக்கும் கொடுக்கணும். எங்களுக்கு மாறனோட வாரிசுதாரராக எங்களுக்கும் அதை நீங்கள் பிரித்து கொடுக்கணும். இல்லைன்னா நான் கேஸில் ப்ரொசீட் பண்ணுவேன், ஏழு நாளுக்குள்ளே எனக்கு பதில் சொல்லணும், எனக்கு நீங்கள் இதை பண்ணணும். The demand is to be fully complied within seven days from the date of receipt of this communication, failing which my client shall be constrained to initiate all appropriate civil, criminal, regulatory and enforcement proceedings against you and your associates without any further notice, holding each of you personally and jointly liable under applicable laws. நீங்கள் தெளிவாக நல்லா கவனிக்கணும். அப்படி நீங்கள் பண்ணாத பட்சத்தில் அப்ரோப்ரியேட் சிவில் சிவில் வழக்கும் தொடுப்பேன், கிரிமினல் வழக்கும் தொடுப்பேன், ரெகுலேட்டரி வழக்கும் தொடுப்பேன், கம்பெனி லா போர்டுக்கும் போவேன். என்ஃபோர்ஸ்மெண்ட் ப்ரொசீடிங்ஸ்ங்கிற வார்த்தை யூஸ் பண்ணுறாரு. என்ஃபோர்ஸ்மெண்ட்னா என்ன? தெளிவாக இருக்காரு.
இது
இடி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ப்ரொசீடிங்ஸும் நான் வந்து இனிஷியேட் பண்ணுவேன், அதுக்கு நான் பண்ணுவேன், அதுக்கு உட்படுத்துவேன்னு சொல்கிறாரு. ஸோ தெளிவாக இருக்கார் அவர். வந்து இந்த பணத்தை வந்து செட்டில் பண்ணுங்க, கருணாநிதியோட மனைவி தயாளு அம்மாளுக்கும் எங்களுடைய மாறன் அவருடைய வாரிசாராக்க எங்களுக்கும் செட்டில் பண்ணுங்க, இல்லைன்னா உங்களை விட மாட்டோம், சன் டிவியை நிம்மதியாக இருக்க விட மாட்டோம், தெளிவாக சொல்லிட்டேன்.
சார், இதுல தயாளு அம்மாளுக்கும் வந்து ஷேர் இருந்தது, அதுவும் தான் மாற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுறாரா?
ம் ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அங்கேயும் முறைகேடு நடந்திருக்கு அப்படிங்கிறாரு. அப்ப அவங்களுக்கானது என்னவா இருக்கு, எப்படி மாற்றப்பட்டிருக்கு?
அதாவது dayanidhi maran தன்னுடைய லீகல் நோட்டீஸில், வக்கீல் நோட்டீஸில் என்ன சொல்கிறாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் சுமங்கலி பப்ளிகேஷன் வந்து தான் அந்த கம்பெனியாக இன்கார்பரேட் பண்ணது. அப்போ வந்து தயாளு அம்மாளும் மல்லிகா மாறன், அதாவது முரசொலி மாறனோட மனைவியும் கலைஞர் கருணாநிதி அவருடைய மனைவியும் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் சுமங்கலி பப்ளிகேஷனோட equal share partner. Fifty percent share fifty percent share இவங்களுக்கும், ஃபிஃப்டி பர்சன்ட் ஷேர் அவங்களுக்கும், டூ ஃபேமிலி, ரெண்டு ஃபேமிலிக்கும் உள்ள அப்போ ஷேர் வேல்யூ வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் ஈச் வந்து தௌசண்ட் ஷேர்ஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வேல்யூவில் அந்த சுமங்கலி பப்ளிகேஷன் வந்து இன்கார்பரேட் பண்ணதாக சொல்கிறாரு. அந்த ஷேர் வந்து இருபத்தேழு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் வந்து முரசொலி மாறனுக்கு அது மாற்றப்பட்டது அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் வந்து ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் சுமங்கலி பப்ளிகேஷன் வந்து converted into Sun T Sun T V நெட்வொர்க்காக மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு முரசொலி மாறன் வந்து உடல் நலம் பாதிக்கப்பட்டு இருக்கும்போது, அவர் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது இது பண்ணும்போது அப்போ தான் வந்து ரெண்டாயிரத்தி மூணில் அவர் இறந்த உடனே அது வந்து அவர் அது வரைக்கும் அவர் ஷேர் ஹோல்டரே கிடையாது. அது வரைக்கும் வந்து kalanithi maran ஷேர் ஹோல்டரே கிடையாது. முரசொலி மாறன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் கிடையாது, செப்டம்பர் வரைக்கும். அதுக்கப்புறம் அவர் இறக்கிறதுக்கு முன்னாடியே வந்து அவர் இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் இவரோட ஷேரு இவரோட ஷேரை இதெல்லாம் மாத்துறாரு. இது தயாளு அம்மாளோட ஷேரு எப்படி முரசொலி மாறனுக்கு போச்சுங்கிற அதுலேயும் ஒரு விசாரணைக்கு உட்படுத்தினா தான் தெரியும் அது எப்படி போச்சு. இது ஒரு பொலிட்டிக்கல் செட்டில்மெண்ட்டா இல்லை ஃபேமிலி செட்டில்மெண்ட்டா இல்லை எந்த அடிப்படையில் வந்து தயாளு அம்மாளோட இது எதுக்காக வந்து காம்ப்ரமைஸ் பண்ணாங்க?
அது அது கூட அதில் கூட நோட்டீஸ் பண்ணியிருக்காங்க சார், நோட்டீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இப்போ முரசொலி மாறன் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு அவங்களுடைய குடும்பத்தை வழி நடத்துறது கலைஞர் அவர்களாக இருந்திருக்காரு. அப்போ வந்து இற இறந்த உடனே அவங்கள கூப்பிட்டு, பிரதர்ஸை கூப்பிட்டு எப்படி பண்ண போறீங்கன்னு கேட்குறப்ப, நான் வந்து இந்த குடும்பத்தை வழி நடத்துறேன்னு kalanithi maran கூறியிருக்கிறார். அப்போ அவர் தான் ஃபுல்லாக ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்திருக்கிறாரு. அதற்கு பிறகு தான் இந்த ஷேர் எல்லாம் மாறி இருக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ அதனால அந்த ஷேரை தயாளு அம்மாளுடைய ஷேரும் மாற்றப்பட்டிருக்கலாம் இல்லையா?
முரசொலி மாறன் குடும்பம் ரெண்டாயிரம்
மாற்றப்பட்டிருக்கா இல்லை அவங்களுக்கு கொடுக்காம வச்சிருக்கிறாங்களா?
இல்லை அதுதான் கேட்டேன். நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி மூணுக்கு முன்னாடி இருந்த பொசிஷனுக்கு தயாளு அம்மாள் ஷேர் ஹோல்டராக இருந்தப்ப அந்த பொசிஷனுக்கு இந்த ஷே ஷேரெல்லாம் கொண்டு போகணும்னா சொல்கிறாருன்னா அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் அதில் ஒரு ஏதோ ஒரு ஃப்ராடுலன்ட் நடந்திருக்குன்னு தான் அர்த்தம். அதில் ஏதோ ஒரு குற்றச்சாட்டு இருக்குது, அதில் எதுலேயே ஒன்றில் இங்கே காம்ப்ரமைஸ் ஆகிருக்கு. அது இப்போ நோட்டீஸில் வந்து வெளிப்படையாக இவங்க எதுக்காக செட்டில் பண்ணாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல, ஏன்னா அவங்களும் மாட்டிக்குவாங்கல்ல. வெளிப்படையாக வந்து இந்த இது இந்த விஷயத்துக்காக இது செட்டில் பண்ணாங்க, இதுக்காக இது வந்து விசாரணைக்கு உட்படுத்தினா தான் தெரியும் எது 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 எதுக்காக காம்ப்ரமைஸ் பண்ணாங்க. இன்னைக்கு வந்து அவங்க குடும்பத்தில் வந்து இது இது செட்டிலே ஆகாது, பெரிய பிரச்சனையாக போகும்போது தான் இது ஒரு பொது பிரச்சனையாக கொண்டு வராங்க. இந்த நோட்டீஸை வந்து பப்ளிக்கு இதை விட வேண்டிய இதை நினச்சிருந்தா சீக்கிரட்டாக ஒரு லாயர் நோட்டீஸை அனுப்பிச்சு ஒரு இல்லை குறுக்க இருக்கிற மிடில் மேனை யாராவது வச்சு ஒரு பெரிய ஆளை வச்சு இந்த பிரச்சனையை தீர்த்துக்க முடியும். இது வந்து பொதுவெளியில் இந்த notice, legal notice, lawyer notice வருதுன்னா அதுக்கு காரணம் என்னவா இருக்கும்? இது தலைக்கு மேலே போயிடுச்சு உங்களுக்கு. இல்லை வேற ஏதாவது பொலிட்டிக்கல் காரணம் இருக்கா? இல்லை திமுகவோட அழுத்தம் இருக்கா? இல்லை என்ன இருக்குது? சன் டிவி நெட்வொர்க்குக்கு திமுகவோட அழுத்தம் இருக்கா? இல்லை குடும்ப பிரச்சனையா? இதெல்லாம் வந்து புலனாய்வு அமைப்பு விசாரிச்சாதான் தெரியும். குடும்பத்தில் உட்காந்து வயசானவங்க அவங்க குடும்பத்திலே உட்காந்து விசாரிச்சுக்கிட்டா அது உண்மை தகவல். ப மக்கள் சார்ந்த பிரச்சனைகள், மக்கள் சார்ந்த ஊழல் வந்து இதில் வெளியே வராது. இதில் விசாரணைக்கு உட்படுத்தினா இதில் நடந்திருக்கிற ஊழல், பண பரிவர்த்தனை, பணப்பதுக்கல் எல்லா விஷயமும் வரும். ஆனால் இது வந்து இதை அரசாங்கம் மாநிலத்திலும் மத்தியிலும் ஆளுகின்ற அரசாங்கம் இதை எப்படி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். அடுத்த கட்டமா எப்படி நடவடிக்கை எடுக்க போகிறார்கள், இந்த வழக்கு அப்படிங்கிறதுல அடுத்த கட்டம் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறதை நம்ம பார்ப்போம். நன்றி உங்களுடைய தகவல்களுக்கு.
வணக்கம். வாய்மையே வெல்லும்.
இதுவரை உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் திரு gs mani அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.